புதுச்சேரி ஜி என் பாளையம்பேட்டில் குழந்தை முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திருமாவளவன் எம்பி பங்கேற்றார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் ஜி என் பாளையம்பேட்டில் குழந்தை மாரியம்மன் மற்றும் கங்கையம்மன் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வந்தன. திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேக விழா கடந்த ஐந்தாம் தேதி மாலை விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கியது. நேற்று சனிக்கிழமை காலை பசு வழிபாடு, விநாயகர் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் முதல் கால வேள்வி பூஜை நடைபெற்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு இரண்டாம் கால வேள்வி பூஜையும் ஒன்பது மணிக்கு திருக்குடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பது முப்பது மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தலைமையில் குழந்தை முத்து மாரியம்மன் கருவறை விமானத்திற்கு கும்பாபிஷேகம், காலை பத்து மணிக்கு மூலமூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. முன்னதாக தொல் திருமாவளவனுக்கு அரும்பார்த்தபுரம் பாலத்தில் இருந்து ஜி என் பாளையம் பேட் பகுதி மக்கள் மலர் தூவியும் பட்டாசு வெடித்தும் மேலதாளம் முழங்க உற்சாகமான முறையில் வரவேற்பு அளித்தனர். யாகசாலையிலிருந்து தொல் திருமாவளவன் எம்பி மற்றும் சிவாச்சாரியர்கள் புனித நீர் கொண்டு வந்து குழந்தை முத்துமாரியம்மன் கோவில் விமானத்திற்கு தமிழ் மந்திரங்கள் ஓதி குடமுழுக்கு செய்தனர். கலசத்தில் புனித நீர் ஊற்றிய திருமாவளவன் சூரியனுக்கு ஆரத்தி காட்டி புனித நீரை பொதுமக்கள் மீது தெளித்தார். இந்த கும்பாபிஷேக விழாவில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் அரிமா தமிழன், காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹசன், வில்லியனூர் தொகுதி செயலாளர் பழனி என்கிற தமிழரசன், நெட்டப்பாக்கம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தொகுதி கிளை நிர்வாகிகள், ஜி என் பாளையம் பேட் ஸ்ரீ குழந்தை முத்து மாரியம்மன் கும்பாபிஷேக விழா குழுவினர், ஊர் முக்கியஸ்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்த முக்கிய பிரமுகர்களை திருப்பணி கமிட்டி கௌரவ தலைவர் அர்ச்சுனன், தலைவர் சங்கர், செயலாளர் கதிர்வேல், பொருளாளர் ராஜன், துணைத் தலைவர்கள் ஆறுமுகம், கிருஷ்ணன், பழனி என்கிற தமிழ் வளவன் ஆகியோர் வரவேற்றனர். மற்றும் பழங்குடியினர் விடுதலை இயக்கம் ஏகாபுரம் ஆகியோர் பங்கேற்று திருமாவளவன் எம்பிக்கு சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.